ஒன் செக்ஷனுக்கு வந்திருக்கோண்ணே.
ஓ, அப்படியா சார்?
ஆமாண்ணே, பை ஒன் கெட் one பெரியவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஸ்டார்டிங் பிரைஸா ஆயிரத்தி ஐநூறு ரூபாயில ரெண்டு கண்ணாடி தரோண்ணே.
ஓகே. ஓ, ஆயிரத்தி ஐநூறுபாயில ரெண்டு கிளாஸ்.
ஆமாண்ணே, ரெண்டு கண்ணாடி வந்து ஆயிரத்தி ஐநூறு ரூபாயில நம்ம தரோம். நம்ம தலைவர் ரஜினி சார் யூஸ் பண்ண கிளாஸஸ் தான் நம்ம இப்ப பார்க்க போறோம். இது பாத்தீங்கன்னா ஸ்லிப் ஆன் ஃப்ரேம்னு சொல்லுவாங்கண்ணே.
வணக்கம் அன்பு நெஞ்சங்களே, இப்ப எங்க வந்திருக்கிறோம்னா சென்னையில இருக்கக்கூடிய டி நகருக்கு தாங்க வந்திருக்கிறோம். ஆமாங்க, இங்க எண்பது Usman Road, T Nagar, near Hotel Saravana and Ganesh Bhavan, Chennai பதினேழுல Shiva Opticals அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய wholesale power glass contact lenses ஷாப்புக்கு தான் வந்திருக்கிறோம். உண்மையாகவே இவங்க ஹாஸ்பிட்டல்ல எப்படி செக் பண்ண கண்ணை செக் பண்ணி பவர் கிளாஸ் தராங்களோ அந்த மாதிரி தராங்க. இவங்கள்ட்ட மிகப்பெரிய ஆஃபர்ஸ் இருக்குது. ஹோல்சேல் ப்ரைஸ்ல கிளாஸஸ் எல்லாம் தராங்க. அதுக்கப்புறம் இவங்கள்ட்ட பார்க்கிங் வசதி மகாலட்சுமி ஸ்ட்ரீட்ல வந்து இருக்குது. வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க பாருங்க. முத முதல்ல நம்ம சேனலுக்கு வரவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோக்குள்ள இருப்பவங்க. அவ்வளோ இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்குறாங்க. வீடியோவை மிஸ் பண்ணாம பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
கிளியரா இருக்கா?
ஆ தெரியுது சார். ரைட் சைடு தானே சார்?
லாஸ்ட்டு உள்ள தெரியுதா?
R K N H Z sir.
ம்,
N K Z H R T H K N Z.
கிளியராக இருக்கா?
Ah okay, கிளியராக இருக்குது.
இது இருக்கா? சிம்மா?
இல்லை இல்லை, அதை எடுத்தா நான் எடுங்க சார்.
ம்,
ஆர்கேஎன்ஹெச்இசட்டு ஆ கிளியராக இருக்குது சார்.
கிளியராக இருக்கா? இந்த இதுலையும்.
ஹலோ சார், வணக்கம் சார்.
வணக்கம்ண்ணே. எஸ்,
நம்ம ஷாப்புடைய டீட்டெயில்ஸ் அதெல்லாம் கொஞ்சம் சொல்லுங்கள் சார்.
கண்டிப்பா சொல்லிடுறேண்ணே. நம்ம ஷாப் வந்து சென்னையில T.nagar லொகேஷன்ல நம்ம ஷாப் இருக்குண்ணே. நம்ம கடை பேர் வந்து பாத்தீங்கன்னா Shiva Opticals சொல்லிட்டு twenty six இயர்ஸா நம்ம சர்வீஸ் பண்ணிட்டு இருக்கோண்ணே.
Okay okay
நம்ம கடையோட ஸ்பெஷாலிட்டி எல்லாமே வந்து இந்த வீடியோல நீங்க ஃபுல்லா பார்க்கலாம்.
okay
நம்மளோட மெயின் ஸ்பெஷாலிட்டி பாத்தீங்கன்னா விஷன் டெஸ்ட் தான், ஐ டெஸ்டிங் பண்றது. அது வந்து குவாலிஃபை ஆப்டோமெட்ரிஸ்ட்டை வச்சு நம்ம எக்ஸ்பீரியன்ஸ் பர்சனாக தான் நம்ம செக் பண்றோம்.
okay
அது அக்யூரசி லெவல்ல நம்ம ஹாஸ்பிட்டல் என்ன மாதிரி செக் செக் பண்ணுவாங்களோ சேம் கான்செப்ட்ல நம்ம இங்கேயும் செக் பண்ணிட்டு நம்ம ஹாஃப் அன் ஹவர்லேயே கிளாஸஸும் உங்களுக்கு செஞ்சு கொடுத்துடலாண்ணே.
okay
அது மெயின் ப்ரியாரிட்டியா வரும். இன்னொன்று வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேருக்கு கண்ணாடி இருக்கு இல்லையா, கண்ணாடி வந்து வந்து குவாலிட்டியா ரொம்ப அதிகமான ப்ரைஸ் கொடுத்து கொடுத்து வாங்குவாங்க.
ஆமாம் sir. Okay
நீங்க என்ன பட்ஜெட் பாக்குறீங்களோ அந்த பட்ஜெட்ல வந்து நம்ம கடையில ஸ்பெக்ஸ் வந்து கிடைச்சிரும்ண்ணே.
okay
இப்போ வெளியில வந்து பாத்தீங்கன்னா ஒரு thousand two hundred thousand three hundred rupees charge பண்றாங்க அப்படின்னா ஒரு தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் ஸ்பெக்ஸ் நீங்க கொடுத்து வாங்குறீங்கன்னா அந்த ஸ்பெக்ஸ் வந்து நம்ம கிட்ட செவன் ஹண்ட்ரட் எயிட் ஹண்ட்ரட்ல கிடைச்சிடும்.
okay sir.
அதே ஒரு தௌசண்ட் ஆமாண்ணே டூ தௌசண்ட் ருபீஸ் சார்ஜ் பண்றாங்கன்னா அந்த கண்ணாடி வந்து ஆயிரத்தி ஐநூறு ரூபாயில கிடைக்கும் நம்ம கிட்ட.
ஓ, ரொம்ப லோ ப்ரைஸ்.
அந்த மாதிரி ப்ரைசஸ் வந்து நம்ம வந்து ஹோல்சேல் பிரைஸ்ல ஸ்பெக்ஸ் வந்து நம்ம கொடுத்துட்டு இருக்கோண்ணே.
ஓகே.
நம்மளோட கடை வந்து பாத்தீங்கன்னா மெயின் ஸ்பெஷாலிட்டியா ஹாஃப் அன் ஹவர்ல உங்களுக்கு கிளாஸஸ் செஞ்சு கொடுக்கறது தான். அதே கஸ்டமைசபிளான பவர் இருக்கு, கொஞ்சம் அதிகமான பவர் இருக்கு, ஸ்பெசிஃபிக்கான கொஞ்சம் ப்ரீமியம் லென்சஸ் இருக்கு அப்படின்னா ஒன் டே டேக் டைம் எடுப்போம். அதுவும் வந்து உங்களுக்கு நீங்க அட்ரஸ் கொடுத்துருங்க, டெலிவரியும் வந்து நம்ம ஃப்ரீயாவே பண்ணி கொடுத்துருவோம். ஆல் ஓவர் பேன் இந்தியாவுக்கு நம்ம பண்ணி தந்துடலான்னு.
ஓ, பேன் இந்தியா ஃபுல்லாக டெலிவரி பண்ணுவீங்க?
டெலிவரி பண்ணிடலாம் ஷோரானு.
Okay
நம்ம இப்போ வந்து நம்மளோட மெயின் ஸ்பெஷாலிட்டியை வந்து ஸ்பெஷலாக உங்க யூடியூப் சேனல் பார்க்குறவங்களுக்கு இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக ஃபர்ஸ்ட் டைம் கொடுக்கறதுனால ஸ்பெஷல் ஆஃபர் கிஃப்டாக நம்ம கொண்டாந்து கொடுத்துட்டு இருக்கோன்னே.
okay sir.
உங்க வீடியோ பார்த்துட்டு நம்ம சேனலை வந்து ஃப்ரெண்ட்ஸ் குரூப்புக்கோ இல்லை வந்து ஃபேமிலி குரூப்ஸ்க்கோ யார் யாருக்கு ஷேர் பண்றாங்களோ, அவங்க கண்ணாடி யார் வாங்குறாங்களோ அவங்களுக்கு வந்து ஸ்பெஷல் கிஃப்டா ஒரு சன்கிளாஸ் வந்து ஃப்ரீயாவே தருவேன். இந்த வீடியோ பார்த்துட்டு கண்ணாடி வாங்குறவங்களுக்கு உங்க Channel பேர் வந்து சொல்லணும்.
Okay sir.
கண்டிப்பா இந்த வீடியோ லைக் பண்ணிருக்கணும், அஞ்சு பேருக்கு ஷேர் பண்ணிருக்கணும், ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸோ ஃபேமிலியோட குரூப்புக்கோ.
Okay sir. Okay sir.
சரிங்களா? இப்போ ஃபுல்லா வந்து நம்ம என்னென்ன கொடுக்குறோன்றதை பார்த்து போயிடலான்னு.
Okay sir. நம்ம ஷாப்பில் இப்போ என்னென்ன சார் பார்க்க போகிறோம்?
ஷோர்ண்ணே, நம்ம ஃபர்ஸ்ட் இப்போ பார்க்க போறதுன்னு ஃப்ரேம் கலெக்ஷன்ஸ்க்கு பதிலாக ஃபர்ஸ்ட் வந்து கண்ணாடின்னு ஸ்பெக்ஸுக்கு வந்து போட போற லென்சஸ் பத்தி ஃபர்ஸ்ட் சொல்லிடுறேன்னு. ஏன்னா வந்து ஃப்ரேம் எப்படி முக்கியமோ அதுக்கு முன்னாடி வந்து இந்த போட போற பவர் விஷனுக்கு வந்து நம்ம தேவையான லென்சஸ் பத்தி தான் இப்போ சொல்ல போறோம்.
லென்ஸ் பற்றி. ஓகே.
இப்போ லென்சஸ்ல வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் வந்து நான் டிரைவ் பண்ணும்போது சன்லைட்டோட வெளிச்சமும் வந்து கிளார் கண்ணு கூசும்.
ஓகே.
நைட்ல வண்டி ஓட்டும் போது ஆப்போசிட் அடிக்கிற ஹைபீம் லைட் இருக்கு இல்லையா, அது நிறைய பேருக்கு பிரச்சனை இருக்குன்னு அது வந்து நம்ம கிட்ட கேட்கறதுனால இந்த வீடியோல ஸ்பெஷலைஸ்டா வந்து நம்ம லென்ஸ் எடுத்துட்டு வந்திருக்கோம்.
ஆமாம் sir. Okay
அது Main வந்து நம்ம Shiva Optical டி நகரோட மெயின் ஸ்பெஷாலிட்டியான லென்சஸ்.
okay sir.
இப்போ நம்ம காமிக்க போறது இந்த லென்ஸ் தானே அந்த மெயின் ஸ்பெஷாலிட்டி லென்ஸ்.
Okay
இது என்ன Colour கலரா காமிக்கிறாங்களேன்னு சொல்லிட்டு நீங்க பாக்கலாம்.
okay sir. Okay.
இப்போ வந்து நீங்க நைட்ல டிரைவ் பண்றீங்கன்னு வைங்களேன், ஆப்போசிட் அடிக்கிற ஹைபீம் லைட்டை ஒரு சாதாரண ஒயிட் லென்ஸ் போட்டீங்கன்னா அந்த வெளிச்சம் வந்து உங்களுக்கு கண்ணை வந்து கிளார் கட் பண்ணாது இந்த ஒயிட் லென்ஸ்.
Oh okay okay
இப்போ நார்மலா பாருங்க, அதே வந்து ஒரு டிண்டட் கிளாஸ், ஒரு கிளாரை வந்து கட் பண்ணோம்னா ஒரு இந்த மாதிரி கலரிங்கான டிண்ட் லென்ஸ் தான் தேவைப்படும்.
okay
இந்த மாதிரி டிண்டட் லென்சஸ் வந்து மெயின் என்னன்னா, நீங்க நைட்ல வெளிச்சம் உங்களுக்கு நைட்ல டிரைவ் பண்ணும்போது ஆப்போசிட் அடிக்கிற ஹைபீம் லைட்டை உங்களுக்கு வந்து இந்த வெளிச்சத்தை கட் பண்ற அளவுக்கு ப்ரொடெக்ஷன் வந்து இந்த மாதிரி லென்சஸ்ல கிடைச்சிரும்.
okay
இந்த லென்சஸ் வந்து பாத்தீங்கன்னா நிறைய டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸ்ல இருக்கு. இது வந்து டெய்லியும் நீங்க யூஸ் பண்ற மாதிரி இருக்கும், நைட்லயும் நீங்க யூஸ் பண்ற மாதிரி இருக்கும்.
okay sir.
நைட்ல ரொம்ப பெனிஃபிட்டான லென்சஸ் இந்த டிண்டட் கிளாஸ். இது வந்து நம்ம பவரோட நீங்க போட்டு ஃபீல் பண்ணும்போது இன்னும் பெட்டரா இருக்கும், கிளாரிட்டியும் நல்லா இருக்கும், அப்புறம் வெளிச்சமும் கட் ஆகும், ஐஸ்க்கு ஸ்ட்ரெயினும் இருக்காது உங்களுக்கு.
Okay sir.
அந்த அளவு ப்ரொடெக்ஷன் லென்ஸ் நம்ம சிவா ஆப்டிக்கல்ல அன்பிலீவபிளான Wholesale Price ல நம்ம பண்ணி கொடுக்குறோம்.
Okay.
உங்களோட பவர் என்னன்றதை நம்ம ஸ்க்ரீன்ல தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்க சென்ட் பண்ணுங்க. உங்க பவருக்கு இந்த கிளாஸஸ் ஸ்பெஷலைஸ்டா நம்ம பண்ணி கொடுத்துட்றோம். ஃப்ரேமோட கேட்லாக்கும் நம்ம வாட்ஸ்அப்லயும் சென்ட் பண்ணிடுவோம். அதை நீங்க எது செலக்ட் பண்றீங்களோ அந்த லென்ஸுக்கு இந்த ஃப்ரேம், இந்த லென்ஸ் அந்த ஃப்ரேம்ல ஃபிக்ஸ் பண்ணி உங்க வீட்டுக்கே நம்ம டெலிவரியும் பண்ணிடலாம்.
எவ்வளோ சார் ப்ரைஸ் வரும்?
ஸ்டார்டிங் கிளாஸஸ் வந்து ஒரு ஒரு பவருக்கு ப்ரைசிங் மாறும்ண்ணே.
ஓகே
பேசிக் பவர் அந்த மாதிரி அப்படின்னு பார்த்தீங்கன்னா தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் ருபீஸ்லேருந்து வரும்ண்ணே.
ஓகே
ஃப்ரேமு லென்ஸு எல்லாமே சேர்த்து கம்ப்ளீட் பேக்கேஜ் ஸ்டார்டிங் ப்ரைஸ் நான் சொல்கிறேன்.
எல்லாமே சேர்த்து. ஓகே
உங்கள் பவர் என்னன்றதை நீங்கள் ப்ரிஸ்கிரிப்ஷன் அனுப்பி நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா பவர் டு பவர் ப்ரைசிங் மாறும்.
ஓகே ஓகே சார்.
நான் ஸ்டார்டிங் ப்ரைஸ் தான் சொல்லியிருக்கேன். இதில் கிளாஸஸோட வெரைட்டிஸ் பார்த்தீங்கன்னா நிறைய டிஃப்ரெண்ட். நீங்கள் என்ன ஃப்ரேம் கலர் சூஸ் பண்ணுறீங்களோ அதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸில் நிறைய பண்ணி தந்துடுறோம்.
ஆமாம் sir. Okay sir.
இன்னொன்று மெயின் ஸ்பெஷாலிட்டி என்னன்னு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து ஹை பவராக கண்ணாடி போட்டுட்டு இருப்பாங்கண்ணே.
ஓகே
ஹை பவர்னா திக்கா இருக்கும். எல்லாருமே வந்து அசிங்கமா இருக்கு அசிங்கமா இருக்கு திக்கா இருக்குன்னு சொல்லுவாங்க.
okay
அதுக்கான லென்சஸ் இப்போ நம்ம எடுத்துட்டு வந்திருக்கிறது ஹையர் இண்டெக்ஸ் லென்சஸ்ன்னு சொல்லுவாங்க.
okay.
Higher index லென்சஸ்னா இப்போ திக்கா இருக்கிற கண்ணாடியை மெலிசா செஞ்சு கொடுப்பாங்க.
ஓ
இந்த அளவு திக்கா இருக்க அவங்க பவரை இந்த அளவு ஸ்லிம்மா நம்ம பண்ணி தரோம்.
okay
அந்த லென்சஸ் தான் ஹையர் இண்டெக்ஸ் லென்சஸ் உங்களுக்கு. இந்த லென்சஸும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நம்ம ஸ்பெஷலைஸ்டா சிவா ஆப்டிக்கலோட டுவெண்ட்டி சிக்ஸ் இயர்ஸ் கம்ப்ளீட் ஆக போறதுனால உங்களுக்கு Wholesale Price ல கிடைக்க போகுது. உங்களோட பவர் என்னன்றதை அதையும் வாட்ஸ்அப்ல சென்ட் பண்ணிட்டு உங்களுக்கு நீங்க தேவைப்படுறவங்களுக்கு கண்டிப்பா நீங்க வாங்கிக்கலாம்.
okay
இப்போ மெயின் லென்சஸ் வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து நம்மளோட ஹோம் ப்ராடக்ட்டும் அக்யூலைட்டுன்னு சொல்லிட்டு இருக்கு. இன்டர்நேஷனல் பிராண்ட்ஸ் எஸ்எல்ஆர், வெரிலெக்ஸ் அந்த மாதிரி நீங்க பாக்குறது எல்லா பிராண்டையும் நம்ம வச்சிருக்கோம். எல்லாமே நம்ம டீல் பண்றோம். உங்களுக்கு என்ன தேவைன்றதை நீங்க வந்து Wholesale Price ல நீங்க நம்ம கடையில கண்டிப்பா வாங்கிக்கலாம்.
okay sir.
நம்ம வந்து கஸ்டமர்ஸ்க்கு பெஸ்ட் ப்ரைஸ்ல நம்ம பண்ணி கொடுத்துடுறோம்.
Okay sir, நம்ம அடுத்து பார்க்க போகிறது sir.
நம்ம அடுத்து பார்க்க போறது வந்து நம்ம சிவா ஆப்டிக்கலோட ரெண்டாவது ஸ்பெஷாலிட்டியான கிளாஸஸ்னு. இது வந்து நல்ல ட்ரெண்டிங்கான டிமாண்ட் உள்ள ப்ராடக்ட்னு சொல்லலாம்.
Okay okay
ஏன்னு பாத்தீங்கன்னா இப்போ வந்து ஒரே ஃப்ரேம்ல சொல்யூஷன் எல்லாமே சால்வ் ஆகிற ஃப்ரேம் தான் இப்போ நம்ம பார்க்க போறோம்னு.
okay
இதுல வந்து நீங்க பவரோட ஃபிட் பண்ணிட்டு டே டிரைவிங்க்கும் யூஸ் பண்ணலாம், நைட் டிரைவிங்க்கும் யூஸ் பண்ணலாம். நம்ம தலைவர் ரஜினி சார் யூஸ் பண்ண கிளாஸஸ் தான் நம்ம இப்போ பார்க்க போறோம்.
okay
இது பாத்தீங்கன்னா கிளிப் ஆன் ஃப்ரேம்னு சொல்லுவாங்கண்ணே.
okay sir.
இது ஒரு ஃப்ரேமுக்கு வந்து மூணு கிளிப்புஸ் வந்து ஃப்ரீயாவே தராங்க.
Okay
ஒன்று வந்து பாத்தீங்கன்னா என்னென்னன்றது சொல்றேன். இது ஒரு ஃப்ரேம்ல வந்து நீங்க இது பவர் ஃபிக்ஸ் பண்ணிடலாம்.
okay sir.
Power fix பண்ணிட்டு ஒன்று வந்து டே கிளாஸ் டார்க் லென்ஸ்ன்னு சொல்லுவாங்க.
ஓ ஓ
இது வந்து என்ன பெனிஃபிட்னா டே டைம் நீங்க டிரைவ் பண்ணும்போது சன்லைட்டோட கிளாரை வந்து இது கட் பண்ணி தரும்.
ஓ இதை போட்டுக்கலாம்ல சார்?
ஆமாண்ணா, இதுல பவர் செஞ்சுட்டு ஒயிட் லென்ஸை செஞ்சுட்டு இது மேல வந்து நீங்க ஜஸ்ட் அட்டாச் பண்ணிக்கலாம்.
Okay okay super sir.
இது ஒண்ணு வரும்.
Okay.
இன்னொன்னு வரும். இது வந்து நைட் விஷன் கிளாஸ்ன்னு சொல்லுவாங்க.
ஓ நைட்டில் போட்டுக்கிறது சார்.
இது நைட்ல என்னன்னா நீங்க டிரைவ் பண்றீங்கன்னா அந்த ஹைபீம் லைட்ஸை இதையும் குறைச்சி தந்துடும். இது ஒரு அட்டாச்மெண்ட் வரும்.
Okay okay super sir.
இருங்க இருங்க இன்னொன்னு வருது.
ஆ
இன்னொன்னு பாத்தீங்கன்னா ஃபேஷனபிள் கிளாஸ்.
ஓகே.
இது வந்து டிண்டட் கிளாஸ்ன்னு சொல்லுவாங்க. டெய்லியும் யூஸ் பண்ணலாம், நைட்டும் யூஸ் பண்ணலாம், ரெண்டுமே வருது.
நைட்லேயும் யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே ஓகே.
ரெண்டுமே கம்பைண்டா யூஸ் பண்ணலாம். ஒரு ஃப்ரேமுக்கு மூணு கிளிப்பு ஃப்ரீயாவே தராங்க. இது வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு வெரைட்டிஸா இருக்குங்க.
ஓ அப்படியா சார்? ஓ ஃபைபர் ஃப்ரேமுங்க.
ஒன்னு வந்து ஃபைபர் ஃப்ரேமு, இன்னொன்னு வந்து மெட்டல் ஃப்ரேமு.
ஓ மெட்டல் ஃப்ரேமு sir.
எஸ்ண்ணே, இது நம்ம சிவா ஆப்டிக்கலோட வைரலான ப்ராடக்ட்னு சொல்லலாம்.
Okay
இந்த வெரைட்டிஸ் வந்து நம்ம வீடியோ கோசரம் கம்மியா காமிக்கிறோன்னு.
okay sir.
இதோட நிறைய வெரைட்டிஸ் நம்ம வச்சிருக்கோம்.
இதெல்லாம் எவ்வளோ சார் Starting price?
இந்த கிளாஸஸ் வந்து ஸ்டார்டிங் ப்ரைசஸ் நம்ம வந்து அன்பிலீவபிளான ஹோல்சேல் ப்ரைஸ்ல தரோம். உங்க பவர் என்னன்றதை ஸ்க்ரீன்ல தெரியும், வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணிட்டு நீங்க கேட்டுக்கோங்க.
Okay sir.
கண்டிப்பா நம்ம ஹோல்சேல் ப்ரைஸ்ல பண்ணி தரோம் இதோட ப்ரைஸஸ்.
Okay.
இது வந்து பாத்தீங்கன்னா பேன் இந்தியாவுக்கு நாங்க ஃப்ரீ டெலிவரி நாங்க பண்ணி தரோம்.
ஓ, டெலிவரி ஃபுல்லாகவே ஃப்ரீ தான் சார்?
ஃப்ரீயாவே பண்ணி தரோம். ஒன் இயர் சர்வீஸ் வாரண்டி ஃப்ரீயாவும் பண்ணி தரோம். லைஃப் டைம் வாரண்டியும் பண்ணி தரோம். நம்ம சர்வீஸ் எனி திங் இருந்தாலும் நம்ம லைஃப் டைம் ஃப்ரீ சர்வீஸ் பண்ணி தரலாம்.
அவங்க கொரியர் அனுப்பிவிட்டா கூட நீங்கள் சர்வீஸ் பண்ணி தரீங்கல்ல சார்?
கொரியர் நேர்ல சென்னையில வரவங்க நேர்ல பண்ணிப்பாங்கண்ணே. ஏதாவது லூஸ் டைட்டு இல்ல அட்ஜஸ்ட்மெண்ட் அந்த மாதிரினா life time service warranty Siva ஆப்டிக்கல்ல ஃப்ரீயாவே கிடைக்கும்ண்ணே, ஷூரா.
ஓகே. ஓ ஓ Super sir.
இதுல வந்து பாத்தீங்கன்னா ஏழு பெனிஃபிட் இருக்கு. அதையும் நான் உங்களுக்கு லைவா காமிக்கிறேன். இது இப்போ ஃப்ரேம் பத்தி நம்ம பார்த்தோம்.
ஓகே.
இப்போ டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸ்ல இப்போ இந்த சார்ட் ஏதாவது டிஃபரன்ஸ் தெரியுதாண்ணே உங்களுக்கு?
இல்லை.
ஏதாவது வித்தியாசம் தெரியுதா உங்களுக்கு? இதுல தெரியல இல்லையா?
ஆமாம் சார்.
இப்போ கிட்ட வாங்க, இதை காமிச்சிடுறேன். இந்த இதுல
ஓ, கலர்ஸ்
ஆமாண்ணே கிளாரை வந்து ஃபுல்லா கட் பண்ணிடும். இப்போ நீங்க அது பவர், இந்த கேமரா தான் உங்களோட பவர்னு வச்சுக்கோங்களேன்.
சூப்பராக இருக்குது சார். ஆமாம் சார்.
அதே நீங்க இது மேக்னெட்டிக் போட்டு நீங்க பவரோட ஃபீல் பண்ணும்போது எப்படி இருக்குன்னு பாருங்க.
ம், ஆமாம் sir, different different colours இருக்குது.
S, ஏன்னா உள்ள ஆக்சுவலி
ஏன்னா இது பிளைன் பிளைனாக தான் சார் இப்போ பார்க்கக்குள்ள தெரியுது.
எஸ்ண்ணே, இதுல வந்து எப்படின்னா பவரோட நீங்க இதுல பாக்குறீங்கன்னு வைங்களேன், அதே நீங்க அட்டாச் பண்ணி நீங்க டிரைவ் பண்ணும்போது வெளிச்சம் சன்லைட்டோட கிளாரை கட் பண்ணிட்டு அந்த என்ன ஆப்ஜெக்ட்ஸ் இருக்கோ அதை கிளீனா ரோட்ல காமிக்கும்.
ஓ ஓ சூப்பராக இருக்குது sir.
அந்த அளவு ப்ரொடெக்ஷனான லென்சஸ் தான் இந்த லென்சஸ். இது டே டிரைவிங்க்கு ரொம்ப பெஸ்டா இருக்கும் உங்களுக்கு பவரோட ஃபீல் பண்ணும்போது.
Okay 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 sir.
இது வந்து பவராகவும் செய்யலாம், இல்ல பவர் வேணா எனக்கு ஜீரோ பவரா வேணா ஜீரோ பவராகவும் நம்ம தந்துடலாம்.
Okay sir.
அந்த மாதிரி அது போடுறதுனால ஏழு பெனிஃபிட் இருக்குங்க.
Okay
ஒன்னு வந்து கிளாரை வந்து கட் பண்ணிடும், ரெடியூஸ் பண்ணிடும்.
okay
ஐ ஸ்ட்ரெஸ்ஸை வந்து ரெடியூஸ் பண்ணிடும்.
okay
improve vision clarity கிடைச்சிரும்.
okay okay
Better visual contrast, protection from harmful U V sunlight ரேஸ்லேருந்து, அப்புறம் கலர் ஷார்ப்னஸ் கிளாரிட்டி கிடைச்சிரும்.
okay sir. Okay.
அப்புறம் லைட் சென்சிட்டிவ்னு, கண்ணு கூசுறது, ஹெட் ஏக் வருது, அந்த பிரச்சனை எதுவுமே இருக்காது இந்த இதுலண்ணே.
மொத்தம் ஏழு பெனிஃபிட் இருக்குதுல்ல சார்?
ஆமாண்ணே, இந்த கிளாஸ் போடுறதுனால செவன் பெனிஃபிட் இருக்கு.
ஓகே
இதுல வந்து நம்ம ஹோல்சேல் பிரைஸ்ல நம்ம பண்ணி தரோம். பிரைஸ் டீடைல்ஸ் வேணா ஃபோன் பண்ணியும் நீங்க வந்து வாட்ஸ்அப்ல பிரிஸ்கிரிப்ஷன் அனுப்பி நீங்க கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
ஓகே சார். அடுத்து பார்க்க போகிறது சார்?
எஸ், நான் இப்போ அடுத்த செக்ஷன் வந்திருக்கிறது பாத்தீங்கன்னா ஸ்பெஷலா வந்து கிட்ஸுக்கு தான் நம்ம செக்ஷன் வந்திருக்கோண்ணே.
ஓ, குழந்தைகளுக்கான செக்ஷனாக இருக்குது சார்.
இருக்குண்ணே இருக்குண்ணே. இப்போ வந்து நம்ம கிட்ட பெரியவங்களுக்கு மட்டும் ஸ்பெஷாலிட்டி ஃப்ரேம்ஸ்ன்னு கிடையாது, சின்னவங்களுக்கும் நம்ம கிட்ட இருக்கு.
ஓகே ஓகே
மெயினா குழந்தைங்கனாலே வந்து விளையாடும் போது உடைச்சிருவாங்க கண்ணாடியை.
ஓகே சார்.
அந்த உடையாத மாதிரி இருக்கிற கண்ணாடி தான் நம்ம கிட்ட இருக்கிற பாலிகார்பன் ஃப்ரேம். இப்போ பார்க்க போற மெட்டீரியல் வந்து அதுதானே, பாலிகார்பன் ஃப்ரேம்னு சொல்லுவாங்கண்ணே.
ஓ, பாலிகால். ஓகே ஓகே.
இதோட மெட்டீரியல் பேஸ் இது எப்படின்னா ஃபுல் அண்ட் ஃபுல் ஃபிளெக்சிபிள். உங்களுக்கு ஒன் எயிட்டி டிகிரிக்கு வந்து நம்ம வளைக்கலாம், உடையவே உடையாது.
ஓ, ஃப்ளெக்சிபிளாக இருக்குது சார். ஓ, சூப்பராக இருக்குது சார்.
விளையாடும் போது ப்ரெஷர்ல கிராக் ஆகுறது, அந்த மாதிரி வளையிறது உடையிறது அந்த மாதிரி பிரச்சனையே இருக்காது இந்த மாதிரி ஃப்ரேம்.
பாருங்க, எவ்வளோ தூரம் நீட்டி விட்டுருக்கிறாரு சார், ஆனால் எதுவுமே ஆகல.
ஆமாண்ணே, உடையவே உடையாது, ஒண்ணுமே ஆகாது.
ஓகே.
இந்த மெட்டீரியல்ல பாத்தீங்கன்னா காஸ்மெட்டிக் கலரா நிறைய கலர்ஸ் நம்ம வச்சிருக்கோண்ணே.
ஓ, டிஃப்ரெண்ட் கலர்ஸ் இருக்குது சார்.
இது ஆமா, இது வந்து பாய் பேபி கேர்ள் பேபி ரெண்டு பேருக்குமே யூனிசெக்ஸா இது பொருந்தும்.
ஓகே.
இந்த மெட்டீரியல்ல பாத்தீங்கன்னா நிறைய கலர்ஸ் நம்ம கிட்ட அவைலபிலிட்டி கிடைச்சிரும்ண்ணே.
ஓ, சூப்பராக இருக்குது சார்.
இதுல வந்து பவரோட ஃபிட் பண்ணிட்டு அந்த பவர்ல வந்து நம்ம வந்து இந்த இது கொடுத்தாங்கன்னா எவ்வளவுதான் அவங்க ப்ளே பண்ணாலும் சரி கண்ணாடி உடையறதுக்கு சான்சஸே கிடையாது.
Okay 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 oh
வாரண்டியும் பாத்தீங்கன்னா ஒரு வருஷம் கம்பெனி வாரண்டியோட நம்ம தரோம். இது வந்து நம்ம Wholesale Price ல நம்ம பண்ணி கொடுக்குறோம்.
okay sir
அதுவும் இல்லாம காம்போ ஆஃபர்னு நம்ம வச்சிருக்கோம்.
okay sir.
ரெண்டு கண்ணாடி, ரெண்டு ஃப்ரேம், ரெண்டு லென்ஸ் எல்லாமே சேர்த்து பேக்கேஜா தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்ல ரெண்டு ஸ்டார்டிங் ப்ரைஸா வரும்ண்ணே.
ஓ, அவ்வளோதான் சார், ரொம்ப கம்மி ப்ரைஸ் சார்.
ரெண்டு ஃப்ரேம்னு, ரெண்டு ஃப்ரேம், ரெண்டு பவர் கிளாஸ் எல்லாமே பேக்கேஜ் செட்டா வந்து தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்ல ஸ்டார்டிங் ரெண்டு கண்ணாடியில இருந்து வரும்ண்ணே.
ஓகே ஓகே, ஆயிரத்தி ஐநூறுரூபா மட்டும்தான் சார்.
ஆமா ஆமாண்ணே. கிட்ஸுக்கு இதுலயே நீங்க டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸா நீங்க காமிக்கலாம். எல்லாமே யூனிக் ஸ்டைலா இருக்கும் பாருங்க.
ஆமாம் சார். ஆமாம்.
யூனிக் ஸ்டைலா டிஃப்ரெண்ட் லேட்டஸ்ட் வெரைட்டியா தான் நம்ம வச்சிருக்கோம்.
ஓகே.
நிறைய டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸ்ல இருக்கும் உங்களுக்கு.
ஓ, சூப்பராக இருக்குது.
எல்லாமே குவாலிட்டியான ப்ராடக்ட்.
ஓகே
உங்களுக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷன் கேரண்டடா Shiva Optical உங்களுக்கு கண்டிப்பா ஸ்பெக்ஸ் பண்ணி கொடுப்போம். அதுவும் தேர்ட்டி மினிட்ஸ்லேயே கிளாஸஸும் ரெடி ஆயிடும் உங்களுக்கு.
super.
வெளியூர்ல இருந்து பாக்குறவங்களுக்கும் ஃப்ரீ டெலிவரி இருக்குண்ணே கண்டிப்பா.
Okay sir. Sir, single பீஸ்னாலும்?
ஆ single piece வேணும்னா கூட நம்ம கொடுத்துடலாண்ணே ஷூரா.
ஓகே. அடுத்து பார்க்க போகிறது சார்?
இப்போ நம்ம வந்திருக்கிறது வந்து பை ஒன் கெட் ஒன் செக்ஷனுக்கு வந்திருக்கோண்ணே.
ஓ, அப்படியா சார்?
ஆமாண்ணே.
Okay.
By one get one பெரியவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஸ்டார்டிங் ப்ரைஸா ஆயிரத்தி ஐநூறு ரூபாயில ரெண்டு கண்ணாடி தரோண்ணே.
ஓ, ஆயிரத்தி ஐநூறுபாயில ரெண்டு கிளாஸு.
ஆமாண்ணே, ரெண்டு கண்ணாடி வந்து ஆயிரத்தி ஐநூறு ரூபாயில நம்ம தரோம்.
ஓகே
இப்போ நம்ம பாக்குறது வந்து லேட்டஸ்டான வெரைட்டிஸான ஃப்ரேம் தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோண்ணே.
ஓகே.
இது வந்து யூனிசெக்ஸ்ன்னு சொல்லுவாங்க. கேர்ள்ஸ்க்கும் சரி பாய்ஸ்க்கும் சரி ரெண்டு பேருக்குமே பொருந்தும்.
ஓ, காமனாக பொருந்தும் சார்.
ரெண்டு பேருமே காமனா யூஸ் பண்ணிக்கலாம் தாராளமான. இப்போ லேட்டஸ்ட் ட்ரெண்டிங்ல போயிட்டு இருக்கு. நிறைய ஷேப்ஸ் நீங்க இதுல பாக்கலாண்ணே.
ஓகே.
இது வந்து பென்டகன் ஷேப்பு.
ஓ, பென்டகன் ஷேப்பு.
ஆமாண்ணே, மேல இந்த மாதிரி கார்னரா இருக்கிறது.
ஓகே ஓகே.
ஃபுல் ஹெக்ஸகன் ஷேப்பும் இருக்கு. அப்புறம் ரவுண்ட் இருக்கு, ரெக்டாங்குலர் இருக்கு.
ஓ
எல்லா ஷேப்புமே நம்ம கிட்ட இருக்குண்ணே வெரைட்டிஸ்.
okay okay super sir.
semi round இருக்கு. இந்த மாதிரி பாத்தீங்கன்னா இந்த பார் பிரிட்ஜ் பார் வச்சு இருக்கு.
ஓகே
இது எல்லாமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் நியூ ஸ்டைல். இப்போ Shiva Optical எப்படி இருக்கும் கலெக்ஷன் நீங்க பாத்தீங்கன்னா நிறைய வந்து நீங்க ஜுவல்ஸ் பார்த்திருப்பீங்க, நிறைய பேர் வந்து குர்த்திஸ் பார்த்திருப்பீங்க.
okay okay. ஆமாம் சார், ஆமாம் சார்.
அந்த மாதிரி நிறைய நியூ நியூ வெரைட்டிஸ் எப்படி உங்களுக்கு வந்து அந்த மாதிரி கலெக்ஷன்ல வருதோ அதோட டபுள் கலெக்ஷனா Shiva Optical ல உங்களுக்கு கண்ணாடியில கிடைச்சிரும்.
அதே மாதிரி. ஓ, சூப்பர் சார்.
அந்த மாதிரி டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸா தான் இங்க இருக்கும்.
சார், இப்போ அவங்களுக்கு ஏற்ற பவரில் தானே சார் நீங்கள் தரீங்க?
கண்டிப்பாண்ணே. செக் பண்ணிட்டு அந்த சீட்டு நேரடியா எடுத்துட்டு வரவங்களுக்கு அதே பவர்ல ஹண்ட்ரட் பர்சன்ட் அக்யூரேட்டா நம்ம செஞ்சு கொடுத்துடலான்னு.
Okay
அதுவும் Thirty மினிட்ஸ்ல கிளாஸஸும் ரெடி ஆயிடும்.
okay sir. Okay sir. Okay sir.
T Nagar வந்து வேற ஏதாவது பர்ச்சேஸ்க்கு வந்தீங்கன்னா அப்படியே நீங்க நம்ம கடைக்கும் வாங்க, கண்ணாடி வாங்கிட்டு நீங்க பர்ச்சேஸ் முடிச்சுட்டு வர வரைக்கும் கண்ணாடியும் உங்களுக்கு ரெடியா இருக்கும்.
Okay okay super sir, super sir.
இதுல இப்போ நெக்ஸ்ட் பார்க்க போறது ஃபைபர் கிளாஸஸ்ன்னு ஃப்ரேம்.
Fibre கிளாஸா சார்?
இது ஃப்ரேம் வந்து இது பாத்தீங்கன்னா ஷெல் பேஸ்ன்னு சொல்லுவாங்கன்னு.
ஓகே. ஓ, செல் பேஸு.
ஷெல் பேஸ்ன்னா உங்களுக்கு வந்து ஃபைபர்லேயே வந்து high quality plastic base material.
Okay.
ரெண்டாவது வந்து சிக்ஸ் எம்எம் ஸ்ப்ரிங்கோட வருதுன்னு.
ஓ, சூப்பர் sir.
இந்த மாதிரி சிங்கிள் ஹேண்ட்ல எடுக்கிறாங்க, உடஞ்சிருமோ இல்லை வந்து வளைஞ்சிருமோன்ற கவலையே வேணாம்.
ஓகே okay.
இது வந்து உங்களுக்கு ஒண்ணுமே ஆகாது.
Oh, super.
அந்த அளவு ஸ்ட்ராங்கான பேஸ் மெட்டீரியல் தான் அந்த ஷெல் பேஸ்.
ஓகே
உடஞ்சா கூட ஒன் இயர்ல ஃப்ரீ ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டி Shiva Optical ல பண்ணி தரும் கண்டிப்பான.
okay sir.
இதுல வந்து லேடிஸ்க்கும் இருக்கு, ஜென்ஸ்க்கும் இருக்கு, ரெண்டு பேருக்குமே காமனா பொருந்தும்னு.
ஓ, காமனாக யூஸ் பண்ணிக்கலாம்.
அந்த மாதிரி மாடல் தான் இதெல்லாம்.
Okay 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 sir.
அடுத்து பார்க்க போகிறது சார்?
அடுத்து நம்ம பார்க்க போறது வந்து நம்ம வந்திருக்கிற செக்ஷன் வந்து டைட்டனோட பிராண்டுன்னு. நம்ம கிட்ட வந்து பிராண்டடும் நம்ம கிட்ட இருக்கு ப்ரீமியமா.
ஓ, டைட்டன். ஓகே
இது வந்து டைட்டன் வந்து நம்ம பாத்தீங்கன்னா அத்தரைஸ் டீலர் தானே.
ஓகே
அந்த இதுல பாத்தீங்கன்னா டைட்டன்ல வந்து நிறைய டிஃப்ரெண்ட் யூனிக் ஸ்டைல்ல நீங்க பார்க்கலாம்.
ஓகே
இதுல வந்து லேடிஸ் ஜென்ட்ஸ் ரெண்டு பேருக்குமே காமனாவே பொருந்தும்.
ஓகே.
இன்னொன்னு பியூட்டி என்னன்னா உங்களுக்கு வந்து ஷர்ட்லயோ இல்ல வந்து ட்ரெஸ்ல எப்படி சைசஸ் வருதோ அந்த மாதிரி வந்து கிளாஸஸ்லயும் வந்து ஸ்மால் மீடியம் லார்ஜ்ன்ட்டு மூணு சைஸ் வருது.
ஆமாம் சார். ஓ, அந்த மாதிரி சைஸ் இருக்குது சார்.
எஸ்ண்ணா, ஸ்மால் மீடியம் லார்ஜ்னு மூணு. ஏன்னா சில சில பேருக்கு வந்து ஸ்மால் ஃபேஸா இருக்கும்னு அவங்களுக்குலாம் சைஸ் வந்து ஃப்ரேம் கிடைக்கிறது ரொம்ப ரேரு.
ஓகே.
நம்ம சிவா ஆப்டிக்கல்ல வந்தீங்கன்னா ஸ்மால் ஃபேஸ்க்கு இருக்கிறவங்களுக்கும் நம்ம கரெக்டாக எடுத்து கொடுத்துருவோம்.
ஓ
அந்த மாதிரி டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸ் உங்களுக்கு இது டைட்டன்லயும் கிடைச்சிரும், ஆல் இன்டர்நேஷனல் பிராண்ட்ஸ்லயும் கிடைச்சிரும், வேற மெட்டீரியல்லையும் கிடைச்சிரும் உங்களுக்கு.
ஓ
இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே டைட்டனும் இருக்கு, ஃபாஸ்ட் ட்ராக்கும் இருக்கு, ரெண்டு டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸா தான் இருக்கு.
ஓகே.
இதுல பாத்தீங்கன்னா different different new varieties small medium லார்ஜ்ன்ட்டு நிறைய நீங்க பார்க்கலாம் கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு.
ஓகே.
ஒன்று ஃபைபர் ஃப்ரேமாவும் இருக்கு, மெட்டல் ஃப்ரேமாவும் இருக்குங்க.
இதெல்லாம் எவ்வளோ sir price இருக்கும் starting price?
Starting thousand five hundred ருபீஸ்ண்ணே single கண்ணாடி.
ஓ, thousand five hundred.
Starting price, frame, lens, eye checkup எல்லாமே சேர்த்து.
ஓ, இதெல்லாம் சே சேர்த்து ஆயிரத்தி ஐநூறுபா தான் sir.
எஸ்ண்ணே எஸ்ண்ணே நம்ம வந்து ஹோல்சேல்ல பண்ணி தரோங்க.
Okay okay okay.
அதே போல உங்க பட்ஜெட் என்னவோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம கிட்ட கிடைச்சிரும். இங்க வந்தாங்கன்னா உங்களோட பவர் என்ன பவரோ அந்த பவருக்கு ஏற்ற மாதிரி பெஸ்ட் லென்சஸும் நம்ம சஜஸ்ட் பண்ணுவோம். ஏன்னா சில பேர் நிறைய பேர் ஹை பவர், நான் வீடியோல ஸ்டார்டிங்ல காமிச்சிருப்பேன் ஹை பவரா போடுறாங்கன்னு, அவங்களுக்கு தின்னான லென்ஸும் நம்ம சஜஸ்ட் பண்ணிட்டு பெஸ்ட் ஹோல்சேல் ப்ரைஸ்லயும் பண்ணி கொடுத்துடலாம் கண்டிப்பா.
ஆமாம் sir. ஓ okay okay okay. Thank you sir. அடுத்த கலெக்ஷன் சார்.
இப்போ நம்ம வந்திருக்கிறது வந்து நம்ம ஸ்டோரோட ப்ரீமியமான கலெக்ஷன்ஸ் தான் வந்திருக்குன்னு வந்திருக்கோம்.
Okay.
இது வந்து பாத்தீங்கன்னா நோவான்னு சொல்லிட்டு ஒரு ப்ரீமியம் பிராண்டுன்னு நோவா.
Oh
இதுல என்னன்னா உங்களுக்கு லென்ஸ் அந்த ஃப்ரேம் பாத்தீங்கன்னா ஷெல் பேஸ்ன்னு சொல்லுவாங்க. நான் சொல்லியிருப்பேன் ஷெல்லோட மெட்டீரியல் அசிட்டேட்னு சொல்லுவாங்க.
okay
இது வந்து கொஞ்சம் நல்லா ஹார்ட் அண்ட் திக் பிளாஸ்டிக்ஸ் தானே, அன்பிரேக்கபிளான ஃப்ரேம் இது மெட்டீரியல்.
okay sir.
இன்னொன்னு வந்து சிக்ஸ் எம்எம் ஸ்ப்ரிங்கோட வரும்.
Okay.
ஒரு ஹேண்ட்ல எடுத்தாலும் வளையாது உடையாது, அந்த மாதிரி குவாலிட்டி தான் இந்த அசிட்டேட் மெட்டீரியல்ல.
Oh
இது வந்து ஜென்ஸுக்கும் இருக்கு, லேடிஸ்க்கும் இருக்கு, எல்லா கேர்ள்ஸ்க்கும் இருக்கு, பாய்ஸ்க்கும் இருக்கு. நிறைய காமனான செக்ஷனான கலெக்ஷன்ஸ் தான் இந்த நோவா. இதுல Main benefit என்னன்னா நீங்க நோவா ஃப்ரேம் எடுத்தீங்கன்னா லென்ஸ் பிராண்டடும் நோவான்ற பிராண்டில் உங்களுக்கு கிடைச்சிடும் இந்த பேக்கேஜ் ஸ்பெக்ஸா.
okay. ஓ
இதுல மெயின் பியூட்டி என்னன்னா நம்ம மற்ற கன்வென்ஷனல் லென்சஸோட பிரீமியம் ஹை குவாலிட்டி லென்சஸ் இந்த பிராண்ட்ல கிடைக்கும்.
கிடைக்கும். Okay sir.
இந்த லென்சஸ் வந்து மெயினா வந்து நீங்க டிஜிட்டல் டிவைஸ் அதிகமா பாக்குறீங்களா, அதுக்கு வந்து ஐஸ்க்கு ப்ரொடெக்ஷன் வந்து ஹை லெவல்ல கிடைக்கும் உங்களுக்கு.
ஓ, இப்போ சிஸ்டம் ஒர்க் இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் sir.
ரொம்ப யூஸ்ஃபுல்லான லென்சஸ் தான் அந்த நோவாவோட பிராண்ட். அதுல main என்னன்னா அந்த கோட்டிங்ஸோட லேயர்ஸ் எல்லாமே ஒன் இயர் வாரண்டி தராங்க.
Okay okay
ரெண்டாவது வந்து இதுல வந்து பாத்தீங்கன்னா நீங்க ப்ரோக்ரெசிவாவும் செய்யலாம், சிங்கிள் விஷனாவும் செய்யலாம், எல்லாமே பண்ணிக்கலாம் உங்களுக்கு.
okay
இந்த லென்சஸோட மெயின் பெனிஃபிட் என்னன்னா மொபைல் நீங்க யூடியூப் அதிகமா பாக்குறீங்க அப்படின்னா உங்க கண்ணை வந்து ப்ரொடெக்ஷனா ஒரு ஷீல்டு மாதிரி உங்களுக்கு பண்ணி தரும் இந்த பிராண்ட்ல.
okay
இதோட பிரைசிங் வந்து உங்களுக்கு தெரியணும் அப்படின்னா நீங்க நம்ம கடையை வந்து பிரிஸ்கிரிப்ஷன் அனுப்பிட்டு கூட நீங்க விசாரிச்சு கேட்டுக்கலாம்.
okay sir.
இதுலயே வந்து உங்களுக்கு நிறைய டிசைன்ஸ் எல்லாமே கிடைச்சிடுங்க. நிறைய different colours, new latest type வெரைட்டிஸ்ல கிடைச்சிடும்.
Okay.
கீழே இருக்கிறதெல்லாம் பாத்தீங்கன்னா மெட்டல் ஃப்ரேம்ஸ் உங்களுக்கு, metal frame.
Metal frames. Okay
மேலே இருக்கிறது ஃபைபர் ஃப்ரேம். கொஞ்சம் Close அப்பாக வந்தீங்கன்னா இதுல டிசைன்ஸ் எல்லாமே நீங்க பாத்துக்கலாங்க.
okay sir. ஓ,
கீழே இருக்கிறது எல்லாமே பாத்தீங்கன்னா மிடில் சைஸ் தானே. எல்லாரோட ஃபேஸ்க்கும் சூட் ஆகிற மாதிரி, எல்லார் ஃபேஸ்க்கும் சூட் ஆகிற மாதிரி கலெக்ஷன்ஸ் தான் இருக்கு.
ஓ, செம்ம சூப்பராக இருக்குது. இது எல்லாமே கீழே இருக்கிறது எல்லாமே மெட்டல் ஃப்ரேம் தான்.
மெட்டல் ஃப்ரேம்னு.
Okay okay
மேலே இருக்கிறது எல்லாமே ஃபைபரு. இதுல லேடிஸ்க்கும் இருக்கு, ஜென்ஸ்க்கும் இருக்குண்ணே.
fibre glass.
காமனான செக்ஷன் கலெக்ஷன்ஸ் தான் இதெல்லாம்.
Okay okay, super. அடுத்து பார்க்க போகிறது சார்?
எஸ், நான் இப்போ நம்ம அடுத்து வந்திருக்கிறது சன்கிளாஸ் காமிக்கிறேன். என்னடா இது சன்கிளாஸ் காமிக்கிறாருன்னு நீங்க பார்க்கலாம்.
ஓகே.
நிறைய பேர் நம்ம கிட்ட கேட்கறாங்கண்ணே, நீங்க சன்கிளாஸ்ல வந்து பவர் செஞ்சு கொடுப்பீங்களா அப்படின்னு கேட்கறாங்க.
ஓ ஆ
கண்டிப்பா செய்யலான்னு. என்னன்னு பாத்தீங்கன்னா இப்போ இந்த கலர் இருக்கு இல்லையா, இதே கலர்ல உங்களோட பவர் என்ன பவரோ அது நமக்கு வந்து நீங்க நேர்ல வந்தீங்கன்னா போட்டு பார்க்கலாம், இல்ல வாட்ஸ்அப்ல அனுப்புனாலும் அனுப்பிடலாம்.
ஆமாம் சார்.
இதுல வந்து நீங்க ஸ்கிரீன்ஷாட் எது வேணாலும் எடுத்துக்கோங்க.
ஓ
அதுல வந்து உங்களுக்கு உங்களோட பவர் என்ன இருக்கோ அது பவரோட வித் சன்கிளாஸ் பண்ணலாம்.
ஓ சூப்பர் சார்.
டே டிரைவிங்க்கு பவரோட நீங்க ஃபீல் பண்ணும்போது இன்னும் பெட்டர் கிளாரிட்டியா இருக்கும் உங்களுக்கு.
ஓகே.
அந்த அளவு குவாலிட்டியான கிளாஸஸ். இதுவும் அது Wholesale Price நம்ம பண்ணி தரோம்.
ஓ
ஸ்டார்டிங் ப்ரைஸ் வந்து ஆயிரத்தி எட்நூறு ரூபாயில ஃப்ரேமு லென்ஸு எல்லாமே சேர்த்து பண்ணி தரோம்.
ஓ
உங்க பவர் என்ன பவர்ன்றதை அனுப்பிட்டு நீங்க கேட்டுக்கோங்க.
Okay sir.
Sure.
Sir அடுத்து பார்க்க போகிறது சார்?
இப்போ நம்ம இவ்வளவு நேரம் வந்து ஃபுல்லா ஸ்பெக்ஸ் பத்தி பார்த்துருந்தோன்னே, இப்போ வந்து ஸ்பெக்ஸுக்கு எப்படி வந்து நம்ம ஹாஃப் முக்கியத்துவம் தரோமோ அதே மாதிரி லென்சஸ்க்கும் நம்ம முக்கியத்துவம் தர போறோம்னா இப்போ அந்த செக்ஷனுக்கு தான் நம்ம வந்திருக்கோம்.
Okay okay
இப்போ லென்சஸ்ல வந்து பாத்தீங்கன்னா நம்ம நிறைய பிராண்ட்ஸ் வச்சிருக்கோண்ணே. அதுல தெரிய இருக்கிற பிரீமியம் பிராண்ட்ஸ் நான் சொல்லிடுறேன். நோவான்னு சொல்லிட்டு இது ஒரு பிராண்ட் இருக்கு, எஸ்எல்ஆர்னு சொல்லிட்டு இது ஒரு பிராண்ட் இருக்கு, ஜீஸ்ன்னு சொல்லிட்டு இது ஒரு பிராண்ட் இருக்குன்னு நிறைய பிராண்ட்ஸ் நம்ம டீல் பண்றோம்னு.
okay okay oh
இந்த பிராண்ட்ஸ் எல்லாமே வந்து நம்ம வந்து Wholesale Price ல தான் பண்ணி தரோன்னு.
okay.
இன்னொன்னு வந்து நாற்பது வயசு தாண்டி இருக்கிறவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இது வந்து இந்த மாதிரி ரீடிங் வச்சு போட்டிருப்பாங்க, கீழே வளைவு தெரியுற மாதிரி.
ஓ ஓகே சார்.
இந்த மாதிரி வளைவு தெரியறத தெரியாமையும் செய்யலாம்.
ஓ தெரியாம.
இது பார்த்துருக்கலாம் நீங்க மேபி.
ஆமாம் சார், ஆமாம் sir.
இந்த வளைவு தெரியறத தெரியாமையும் செய்யலாம்.
Okay
இந்த கிளாஸஸ் வந்து ப்ரோக்ரெசிவ் கிளாஸ்ன்னு சொல்லுவாங்க.
okay
progressive classes எல்லாமே நம்ம Wholesale Price ல பண்ணி தரோம். உங்க பவர் இதோட பிரைஸ் டீடைல்ஸ் வேணும்னா நீங்க ஸ்க்ரீன்ல நம்பர் தெரியறதுக்கு வாட்ஸ்அப் சென்ட் பண்ணிட்டு உங்களுக்கு என்ன மாதிரி வேணுன்றத ரிக்குவயர்மெண்ட்டா நீங்க கேட்டு பெஸ்ட் Wholesale Price ல நீங்க வாங்கிக்கலாம். இதுல வந்து பாத்தீங்கன்னா நிறைய டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸ் இருக்குங்க.
okay
நான் சொன்ன மாதிரி இந்த திக்கான இருக்கிற லென்சஸை மெலிசாவும் நம்ம ஹையர் இண்டெக்ஸா நம்ம பண்ணி கொடுத்துருவோம்.
okay sir.
அப்புறம் வந்து அது மைனஸ் பவருக்கும் பொருந்தும், பிளஸ் பவருக்கும் பொருந்தும்.
Plus பவருக்கும் பொருந்தும். Okay
ரெண்டு டிஃப்ரெண்ட் கான்கேவ் கான்வெக்ஸ்ன்னு சொல்லிட்டு ரெண்டு டிஃப்ரெண்ட் டைப்பா வருது.
okay
அவங்களுக்கு இது உங்களுக்கு பொருந்தும் உங்களுக்கு இந்த வெரைட்டிஸ்.
okay
இந்த மாதிரி இன்டர்நேஷனல் பிராண்ட் லென்சஸ் எல்லாமே வந்து நம்ம ஸ்பெஷல் ஆஃபரா வந்து உங்களோட வியூவர்ஸ்க்கு கண்டிப்பா பண்ணி தரோம். இது தவிர்த்து வந்து பாத்தீங்கன்னா உங்க சேனலை லைக் பண்ணிட்டு அஞ்சு பேர் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணிட்டு நம்ம கிட்ட கண்ணாடி வாங்குறவங்களுக்கு ஃப்ரீ சன்கிளாஸ் ஒன்று கிஃப்டாவும் தரோண்ணே.
okay sir.
கண்டிப்பா நம்ம கடை வந்து பாத்தீங்கன்னா சென்னையில Shiva Optical பேர்ல டுவெண்ட்டி சிக்ஸ் இயர்ஸா நம்ம சர்வீஸ் பண்ணிட்டு இருக்கோம்.
Okay okay sir.
நம்ம கிட்ட ஃப்ரீ ஐ செக்அப் தான் நம்ம இங்க கிட்ஸ்ல இருந்து பெரியவங்களுக்கு வரைக்கும் அக்யூரேட்டா நம்ம பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம்.
Okay
கிளாஸஸும் வந்து தேர்ட்டி மினிட்ஸ்ல உங்களுக்கு கிடைச்சிரும். கிளாஸஸும் at Wholesale Price ல கிடைச்சிரும்.
okay sir. Okay sir, thank you sir.
தேங்க்யூண்ணே.